இன்றைக்கி வந்து கொஞ்சம் கசாய இலை பறிக்கிறதுக்காக காட்டுக்கு போயிருந்தேன். நிறையா மூலிகை செடி இருந்துச்சு. இதுதான் கவில் தும்பை. இது வந்து கோபுரம் தாங்கி. கோபுரம் தாங்கி வந்து சிறுநீரகத்துக்கும் ரொம்ப நல்லது. தலைக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சா பொடுகு எல்லாம் போய் முடி நல்லா வளரும். கவில் தும்பையோட பூவெல்லாம் பறித்து கஷாயமாக வச்சு குடித்தா சளி தொந்தரவுலாம் போயிடும். இதோட இலை வந்து மூச்சு பிடிப்பு இருக்கிறவங்க இலையை வந்து கஷாயமாக வச்சு குடித்தா அந்த மூச்சு பிடிப்பு போயிடும்னு நிறையா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ஒரு நார்மல் தும்பைப்பூ. இதோட இலையும் சளி இருக்கிறப்ப வச்சு குடித்தா சளியெல்லாம் நல்லா குழந்தைங்களுக்கு வரும். கஷாயமாக வச்சு கொடுக்கலாம். என்னோடய வீடியோலேயே நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. இது என்ன செடின்னே தெரில, பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி பூ வச்சுருந்துச்சு. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா வந்து கோபுரம் தாங்கியும் இந்த கவில் தும்பை பூவும் தான் நிறையா இருந்துச்சு. இது வந்து ஜடாமுடி, சவ்ரி முடி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எண்ணெயில் போட்டு இதுவும் கோபுரம் தாங்கியும் காய்ச்சி எண்ணெய் தேய்ச்சா நல்லா முடி வளரும்னு சொல்.